ஹலோ வியூவர்ஸ், நம்ம வந்து இப்போது நிற்கிறது வந்து கன்னியாகுமரி மாவட்டம். எப்படின்னா தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திற்பரப்பு என்ற நீர்வீழ்ச்சியில் இருக்கோம். இது வந்து மொத்த உயரம் ஐம்பது அடி, அகலம் சராசரியாக முந்நூறு அடி. அப்புறம் இது கோதையாறு ஒரு நீர்வழி போக்குவரத்து. அப்புறம் ஏற்றம் வந்து ஒரு எண்பத்தாறு மீட்டர் இவ்வளவு அமைந்துள்ளது. அப்புறம் இந்த இதுக்கு பேர் வந்து குமரி குற்றாலம் என்று அழைக்கப்படுகிறது. அப்புறம் கன்னியாகுமரியிலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர், சுமார் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். அப்புறம் குலசேகரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அப்படி வரும். கோதையாறு விழுகின்ற இந்த இடத்துல சிவன் கோயில் உள்ளது. இக்கோயிலில் பாண்டியர்கள் குறித்த ஒன்பதாம் நூற்றாண்டு கல்வெட்டு இருக்குது. தக்கனின் வேள்வியை கலைத்த பிறகு வீரபத்திர மூர்த்தியாகிய சிவன் இங்கு அமைந்திருப்பதாக இந்து சமய நம்பிக்கை உள்ளது. கீழ்ப்பகுதி வட்டமாகவும் மேல்புறம் கூம்பு வடிவிலும் இக்கோவில் அமைந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் முதன்மையான சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இதுவும் திகழ்கிறது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா பசுமையாக இருக்குது. அடுத்தாப்புல நிறையா மக்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அதனால் குளித்து என்ஜாய் பண்ணுங்கள். நீர்வீழ்ச்சி வந்து எப்போவுமே ஒரு பூமியில் கவர்ச்சிகரமாக இருக்கிறதா தான் இருக்குது. அப்புறம் மக்கள் நல்லா அதை என்ஜாய் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஏன்னா நீர் நீர்வீழ்ச்சி, நீரோடைகள், இது போல் ஆறு, இந்த இதெல்லாம் வந்து மக்கள் வந்து ஒரு குதூகலமாக இருக்கிறதுக்கும், அதுவும் கோடை நேரத்தில் நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டோட ஒரு குதூகலத்தோடு இருக்கிறதுக்கும், அப்புறம் நமக்கு சூடை தணிக்கிறதுக்கும் இது நல்ல ஒரு நீர்வீழ்ச்சி தான். அப்புறம் இதில் வந்துட்டு பக்கத்தில் ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்குது. அப்புறம் ஒரு கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு படகு குழுமம் ஒன்று வச்சுருக்காங்க. ஆமாம், மற்றபடி இது பேச்சிப்பாறை அணையில் அணையிலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு.